போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் Russia இடையிலான போரானது 3 ஆண்டுகளை கடந்துள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவரும் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டு வருகிறார். இதனையடுத்து அமெரிக்காவின் அலஸ்கா மாகாணத்தில் ஆங்கரேஜ் நகரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் நேரில் சந்தித்து பேச ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு வந்த அதிபர் புதினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் புதினை ட்ரம்ப் கைகுலுக்கி வரவேற்றார். சுமார் 3 மணி நேரத்திற்கு பின்னர் ட்ரம்ப் மற்றும் புதின் இடையேயான போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தை முடிந்தது. இந்த நிலையில் இரு நாட்டு அதிபர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அதிபர் புதின், தங்களுக்கு இடையே நடந்த போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தையின் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். ட்ரம்புக்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாக பேசிய புதின், அமெரிக்கா Russia இடையே நல்ல பொருளாதார உறவு ஏற்பட்டுள்ளதாகவும் தானும் ட்ரம்பும் வெளிப்படையாக பேசியதாகவும் தெரிவித்தார். உக்ரைனின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என ட்ரம்ப் இன்று பேசியதற்கு உடன்படுவதாக கூறிய புதின், அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் நடைபெறும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், Russia வுடனான சில பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை என்றார். மேலும் சந்திப்பு முழுமையான முடிவை எட்டவில்லை என்றும் நேட்டோவையும் ஜெலன்ஸ்கியையும் அழைத்து பேசுவதாகவும் தெரிவித்தார்.